SHARK REAL ESTATE உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த இடம் எங்கே இருக்குன்னா சன்னியாசி குண்டு. சன்னியாசி குண்டில் பாருங்கள், இந்த வேலி போட்ட இடம் நல்லா அற்புதமான இடம் பாருங்கள். வேலி போட்டு கேட்டெல்லாம் போட்டு பா ஷேப்பில் இருக்குது. நல்லா அற்புதமான இடங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சரியான இடம் இதெல்லாம். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு டக்குன்னு விற்கணுன்னா விற்றுக்கலாங்க. ஒரு அமௌண்ட்டு இருக்குது, வாங்கி போடணும், ஒரு நல்ல இடம் லோ பட்ஜெட்டில் இல்லை கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு சதுரடி இருக்குங்க. இது வந்து வடக்கு திசையில் இருக்குங்க. ஆயிரத்தி முந்நூறு சதுரடி, நீளம் வந்து ஐம்பது அடி நீளங்க, அகலம் வந்து இருபத்தி ஆறு அடி அகலம். பாருங்கள், இந்த வேலி போட்டிருக்கிற இந்த இடம் தான் இந்த வீட்டை ஒட்டியே இருக்குது. பா ஷேப்பில் இருக்குதுங்க. பா ஷேப்பில் இருக்குது, அது ரோட்டு மேலேயே இருக்குது. இபி லைனு பாருங்கள், இபி லைனு கரண்ட்டு பாருங்கள், நம்ம ரோட்டு மேலேயே அங்கே அந்தாண்ட பக்கம் இருக்குது. நம்ம ஃப்ளாட்டு பக்கம் இல்லை, அந்தாண்ட பக்கம் இருக்குது. அப்படியே நீங்கள் லைன் இழுத்துக்கலாம், கரண்ட்டு தேவைப்படுறது இழுத்துக்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இல்லை ஒரு அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க, ஒரு கல்யாணத்துக்கு ஏதாவது ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் கழித்து விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேறு லெவலுங்க. இது உண்மையாலுமே அற்புதமான இடம். பாஸ் ஷேப்பில் இருக்குது, வடக்கு திசையில் இருக்குது. எப்போனாலும் நம்ம விற்று காசாக்கிக்கலாம், உடனே நம்ம விற்றுறலாம். அந்தமாரி ஒரு இடம் இது. மாநகராட்சியாக ஆக போகுதுங்க. அதாவது எல்லாமே எல்லாம் ப்ராசஸிங்கும் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் ஒரு பர்சன்டேஜில் நிற்கிது. அது மட்டும் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இடம் வந்து இப்போ சொல்கிற ரேட்டுக்கு கிடைக்காது. அதனால் மிக குறைந்த விலையில் நல்ல நிறைந்த இடம் தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரோட்டு மேலேயே இருக்குது. இபி லைனு பாருங்கள், அற்புதமான இடம். இந்த வேலி போட்டிருக்கிற இடம் அப்படியே ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடம். Thank you for வாட்சிங். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் அழுத்திக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்தபடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க வளமுடன். நன்றி.